Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi guys, நான் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன் and I thought it was so beautiful. I really wanted to share with you guys. This is for people who's lost their loved ones. இது வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பரோ இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்டோ நீங்கள் லூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, this is amazing beautiful line to keep it in your heart. இது வந்து ஒரு ஹாலிவுட் ஆக்டர் ஆண்ட்ரூ கார்ஃபீல்டு வந்து அவங்க அம்மா சமீபத்தில் வந்து she passed away. So அவங்கள பற்றி அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இன்டர்வியூல வந்து he had mentioned that இந்த மாதிரி he lost his mother. But அவர் என்ன சொல்றாருன்னா, I love talking about her, I love that எனக்கு வந்து அவங்க போயிட்டாங்களேன்னு சொல்லி அவங்கள பத்தி சொல்லாம இருக்கிறது வந்து எனக்கு அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் ஆயிருக்கு. And I want to talk about her. I like it when people ask me about her. ஏன்னா அவங்களோட மெமரி, அவங்களோட எல்லாமே வந்து நான் இந்த உலகத்துக்கு சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பர்சன் வந்து நான் உலகத்துக்கு சொல்லணும். அண்ட் I like அவங்க வந்து நிறைய பேர் வந்து ஓ அம்மா இறந்துட்டாங்க அதனால வந்து maybe should not ask, but he's no, please ask me, I want to talk about her. And அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன சொன்னாருன்னா, இந்த கிரீஃப் இருக்குல்ல, இந்த வலி, அவங்க போன அந்த வலி வந்து நமக்குள்ள எப்பவுமே இருக்கணும். நம்ம சாவர வரைக்கும் அந்த வலி இருந்தா வந்து நம்ம சொல்ல வேண்டிய நிறைய விஷயங்கள் வந்து மனசுக்குள்ள இன்னும் இருக்கும். நம்ம எவ்வளோ அவங்கள லவ் பண்ணுவோம், நம்ம பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணாம விட்டுட்டோமே. நான் நிறைய வாட்டி I love you உங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா இன்னும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கணும் அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நான் பண்ணிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம கூட வந்து நம்ம லவ் பண்றவங்க வந்து எவ்வளவு நாள் இருப்பாங்க நம்மளால சொல்ல முடியும். நம்ம எவ்வளவு நாள் இருப்போம்னு நமக்கு தெரியாது. 15 இயர்ஸா இருக்கலாம், 60 இயர்ஸா இருக்கலாம், 99 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். பட் அவங்க கூட இருக்கிற டைம் வந்து it's never enough. நம்ம லவ் ஒன்ஸ் கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ற டைம் வந்து it's never never enough. So keep reminding yourself to say I love you, one hug, whatever it is to your loved ones. And அந்த grief வந்து இருக்கிறது is good. It reminds me of my mother, that grief and the வலி வந்து it reminds me of her, it reminds me of so much that I could have done. And the griefனால தான் என்னால mental health பத்தி பேச முடியுது. என்னால வந்து சில பேர்கிட்ட அதை ஷேர் பண்ண முடியுது. And maybe it's helping people, maybe it's not, but it's the way I share my mother's journey. It's the way I want to keep her memory. And இப்போ நான் வந்து அந்த Mental Health share பண்றதுனால I'm able to talk about such a brave person that my mother was, such a beautiful person that she was. And yeah, so don't feel judged or scared or anything to share about your loved ones who has passed, and keep that grief, and that grief gives you the drive to live.